அப்படியா? இங்கு வந்திருக்கும் வட்டார கல்வி அலுவலர் பென்சர் சார் அவர்களையும் செல்வி மேடம் அவர்களையும் மற்றும் அனைவரையும் இப்பொழுதும் வருக வருக என்று வரவேற்று என் உரையை தொடங்குகிறேன். இது முடிக்கப்படக்கூடிய நேரத்தில் நம்ம தொடங்குற மாதிரி இருக்குது, அதனால் விரைவில் முடிக்கிறேன். இந்த விருது கிடைக்க செய்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். ரெண்டாவது, எங்கள் அப்பா அம்மா அவங்க வந்து ஒரு குக்கிராமம். அதில் வந்து அந்த காலத்தில் ஸ்கூலுக்கு அனுப்புகிறதே பெரிய விஷயம். ஏன்னாலேயே பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்காதங்க, படிக்க வச்சா திரும்ப மேரேஜுக்கு வந்து நிறைய நகைகள் சேர்க்கணும், பிறகு அதுக்கேற்ற மாப்பிள்ளை பார்க்கணும், அதனால் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்காதுங்க. நான் நேரிலே நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனாலும் அதெல்லாம் மீறி நீ படிக்க வச்சாங்க. இன்னைக்கு இந்த நல்லாசிரியர் விருது வழங்கும் இந்த பாராட்டு விழாவில் எங்கள் அப்பா அம்மா இருப்பது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு இந்த விருதிற்கு நல்ல ஏற்பாடு பண்ணது madam, B O madam, B O sir ரெண்டு பேரும் நல்லா என்கரேஜ். ஒவ்வொன்றுக்கும் மேடம் ஃபோன் பண்ணிடுவாங்க, வந்து இந்த இந்த இது கொடுத்துருங்க, இதை கொடுத்துருங்க, ஒரு சோம்பேறித்தனமே இல்லாமல் கால் பண்ணுவாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த அந்த டைம்லாம் எப்படி சொல்லனே தெரில, ஒரு அதிகாரி போல் இல்லாமல் சக டீச்சர் மாதிரி டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணுவாங்க. அதே போல் சார் உங்களுக்கு கிடைக்கும் டீச்சர், மனதார நான் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. உண்மையிலே லைஃப்பில் மறக்கவே முடியாது ரெண்டு பேரையும். அடுத்து மன்றம் மன்றம் கூட்டணி இப்போ இல்லை, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாத்துலேருந்தே உங்களுக்கு வந்து விருது நீங்கள் வாங்கிருவீங்க அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கெலாம் மன்றத்தில் மாவட்ட செயலர் நம்ம திரு ஜான்சன் சார், நல்ல சகோதரர், எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து மாநில செயலாளர் திரு ராஜேந்திரன் சார் அவர்களையும் அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்தது வட்டார செயலர் எங்கள் ஸ்கூல் எங்கள் சக ஆசிரியர் சகோதரர் திரு ஐசக் சார், நல்ல ஹெல்ப்பு, நல்ல அதாவது என் அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் ஒரு வழிநடத்துதல், எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிற அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு, நல்ல மனசு அவ்வளோ இருக்கும். அனைவருக்கும் நன்றி சொல்லுகிறேன். ஆதிநாதபுரம் கிராம மக்கள், இதில் ஒருத்தர் பேர் சொன்னால் கூட இன்னொருத்தர் எல்லாரையும் ஒரே டைமில் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பெரியவர்கள். அதாவது நான் என்ன சொன்னாலும் எனக்கே என்னை பற்றி ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. யாருமே நல்ல வார்த்தையால் சொல்கிறது வந்து இயல்பு, ஆனால் பணம் பொருள் கொடுக்கறது வந்து அது கஷ்டம்தான், ஆனாலும் கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் நான் வந்து ரூபா தாங்கன்னு சொல்கிறத விட இந்த தேவைகள் இருக்குன்னு அப்படி லேசாக சொன்னால் கூட எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா ஆதிநாதபுரம் ப்ளஸ் கரையடியூர் ரெண்டு கிராம மக்களுக்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த ஸ்கூலை மிடில் ஸ்கூலாக ஆக்கிட்டு தான் ரிட்டையர்ட் ஆகணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். அதிகாரிகள்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருக்கேன், அவங்கள என்னை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நேரம் ஆயிட்டு அதனால் நான் சுருக்கமாக முடிக்கேன். ரெண்டு கிராம மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இதில் அந்த பிடிஏ டீச்சர்ஸ், அரசு ஆசிரியர்களை தவிர்த்துட்டு திரும்ப பிடிஏ டீச்சர்ஸ் தேவைப்படுறாங்க. ஆனால் அதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் திரு கரும்பன் அண்ணன் அவங்க வந்து எனக்கு லட்சுமண பெருமாள் அறக்கட்டளை அவங்க தங்கச்சி கணவர் வச்சுருக்காங்க, அது மூலமாக எனக்கு ஏற்பாடு பண்ணி ஒவ்வொரு மாதமும் மாதம் ஆறாயிரம் ரூபாய் தந்துட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய உதவி ஸ்கூலுக்கு. அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். அதுபோல் நிறைய பசங்க பையங்க, அது எல்லாருக்குமே தெரியும் யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்கிறது. எல்லாருக்கும் நன்றி. இன்னும் பெருமாள் சார் அவங்க ஒரு எனக்கு ஒரு தகப்பன் போல் ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாளாக ஃபோன் பண்ணிடுவாங்க. நான் எப்போ சோர்ந்து போனாலுமே நல்லா அழகாக கருத்துக்கள் சொல்லி அதை உற்சாகப்படுத்துவாங்க, நல்லா விசாரிப்பாங்க. அந்த விருது கிடைச்ச உடனே அந்த விருது வாங்குறதின் மகிழ்ச்சி உங்களை விட நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொன்னாங்க. அதுபோல் அந்த கேந்திரண்ணன், அப்புறம் ராமச்சந்திரண்ணன், அப்புறம் டாக்டர் முருகன் சார் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வேன் ஃபீஸ்லலாம் கூட நிறைய பாக்கி விழுந்துட்டு அப்போ நான் பெருமாள் சார் அவங்ககிட்ட சொல்லி உடனே அவங்க பண உதவி செஞ்சாங்க. அப்புறம் சேசியார் சார், அப்புறம் ரயில்வே முருகப்பெருமாள், அப்புறம் நம்ம சந்திரன் மகன் முருகன், எல்லாருமே முத்துக்குமார் ஆர்டிஓ, எல்லாருமே இன்னும் பேர்லாம் நான் யாரும் விடுபட்டிருந்தா மன்னிக்கவும். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, நன்றி. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்ம மூணு இடத்துல ஸ்கூல் வச்சுருந்தோம். இயேசு விடுவிக்கிறார் புதுவாழ்வு அறக்கட்டளை நமக்கு நாமே திட்டத்தின் கீழே இந்த பில்டிங்லாம் தந்தாங்க. இந்த பில்டிங் வந்ததுக்கு பிறகுதான் வந்ததுனால தான் நான் இதுக்கு அப்ளை பண்ணேன், இந்த நல்லாசிரியர் விருதுக்கு. இல்லைன்னா நான் அப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அவங்களுக்கு நன்றி. ஸ்கூல் டீச்சர்ஸ் எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. நான் நிர்வாகத்தின் நிமித்தம் நான் கோவப்பட்டாலும் நல்லா அதை பொருட்படுத்தாதபடிக்கு ஒத்துழைப்பு தந்து இன்னைக்கு இந்த விழாவில் மகிழ செய்தீங்க, நன்றி. அதுபோல் பேரண்ட்ஸு, ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுடைய பேரண்ட்ஸ் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய சக ஆசிரியர்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே என்கரேஜ்.
நான் வந்து வாங்க இப்படி பாராட்டு விழா வச்சிருக்கு, திறப்பு விழா இருக்குது, வந்துருவோம் அப்படின்னு சொன்ன அத்தனை பேரும் வந்துட்டாங்க, இப்போவும் வந்திருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெ பெண் வெற்றி அப்படின்னு. எங்கள் எங்கள் ஃபேமிலியில் வந்து மாற்றி வரும், ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஒரு ஆணின் உழைப்பு அப்படின்னு தான். ஆனால் எங்கே போனாலும் சார் கூட வருவாங்க. இதுக்குன்னே வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்க போலன்னு நினைப்பேன். எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு ஊர்லேயும் வேலை பார்த்து நான் வரும்போது என்கிட்ட ரெண்டு பேர் வந்துட்டு பேசுனாங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைய பேர் போவாங்க. சார் உங்களோட சார் தான் ரொம்ப ஒத்துழைப்புங்க சார் தான். நான் சொல்லுவேன், சொல்லுவாங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்க, நான் நூறு சதவீதம் அவங்க தான் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப என்னை விட அதிகமாக இருந்துச்சு. நான் தான் சொல்லுவேன், கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்ப இது வேண்டாம், அது கடவுள் பார்த்துக்கிடுவாங்க, நம்ம கடவுள் இல்லை அப்படிலாம் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப உழைப்பாங்க. என் கணவருக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டு பிள்ளைகளை கடவுள் எனக்கு தந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நல்ல படிப்பு உத்தியோகத்தில் இருந்தால் கூட அந்த கரெக்டாக அந்த ஜூன் லாஸ்ட்டு ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் ஃபோன் பண்ணி ரொம்ப அக்கறையோடு கேட்பானுங்க, ஏம்மா அந்த வருஷம் ஸ்கூலில் பிள்ளைகள் சேர்ந்துருக்காங்களா, போன வருஷத்தை காட்டிலும் அதிகமாக சேர்ந்துருக்காங்களா? எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பெரியவன்ட்டெல்லாம் நான் உனக்கு இன்றைக்கி இந்த சமையல் பண்ணுவேன், நாளைக்கு அது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லீவில் வந்திருக்கும் போது நான் சொன்னேன்னா, உங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெனு கொடுக்கீங்களோ அப்படிம்பா. ஏன்னா எப்போவும் ஸ்கூலு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு இதே தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் அப்படி சொல்லிகிட்டு இருக்கறனால தான் கடவுள் உங்களை உயர்த்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். மொத்தத்தில் கடவுளுக்கு ரொம்ப நன்றி. வந்திருக்கிற அனைவருக்கும் பள்ளியின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா யாருமே இவ்வளவு என் என் மேலே வச்சிருக்க அன்பின் நிமித்தம் தான் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, வேற ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அரிசி விளைஞ்ச ஊரு என் அத்தை பிறந்த ஊரு, என் அத்தை பிறந்த ஊரு இப்போ.
சுத்த சுடுகாடு.
கரும்பு விளைஞ்ச ஊரு ஏன் அப்பா பிறந்த ஊரு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. ஆறு குளம் நிறைஞ்சிருந்த நாடு எங்க நாடு, அந்த ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு, ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு.
பாதி இடம் நகராட்சி பஸ் ஸ்டாண்டு ஆச்சு, அது மீதி இடம் உயரமான குப்பை மேடு ஆச்சு.
காற்றிலும் தண்ணியிலும் எல்லா விஷமும் கலந்துடுச்சு தம்பி, எல்லா விஷமும் கலந்துடுச்சு. செடி கொடிகள் வளராம கூனி குறுகி போயிருச்சு தம்பி, கூனி குறுகி போயிருச்சு.
இயற்கை வளங்களை பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும்.
கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும், கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும்.
வளர்ச்சி என்ற பெயரினிலே காடுகளை அழிச்சு மரங்களையும் மலைகளையும் அதிகமாக உடைச்சு,
பூமிக்குள்ள இருப்பதையும் சுரங்கம் போட்டு சுரண்டி நெருப்பு மேல நெருப்பு வச்சு பூமி வெப்பமாச்சு, நெருப்பு மேல நெருப்பு வச்சு பூமி வெப்பமாச்சு.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ. நட்சத்திர புள்ளி வானமெங்கும் வைத்து நில உன்னை கோலம் போட அழைத்திடும். நீ இருக்கும் இடம் வேடந்தாங்கல் என்று பறவைகள் மனதுக்குள் மகிழ்ந்திடும். உன்னோடு நீயும் ஆட முகில்கள் ஊஞ்சல் போடும், உலாவும் திங்கள் வந்து உன் ஊஞ்சலை அசைத்தே போகும். பகலினில் முழுவதும் வெயிலிலே உன்னை சுட்டு வருத்திய வானம் அது, இரவினில் முழுவதும் அதை எண்ணியே பனித்துளி சிந்தியே அழுகிறது. தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ. வாழ்வின் திசை மாறும், பாதைகளும் மாறும், நட்பு அது மாற்றமின்றி தொடருமே.
சொந்தம் நூறு வரும், வந்து வந்து போகும், என்றும் உந்தன் நட்பு மட்டும் வேண்டுமே. உன் பாதம் போகும் பாதை மண்ணுக்கு சந்தோஷங்கள், உன்னோடு ஓர் நிமிஷம் உயிருக்கு ஆனந்தங்கள். பூக்கள் எல்லாம் உன்னை தொட தவம் இருக்கும், நீயும் தொட சருகுக்கும் உயிர் பிறக்கும். வானவில்லும் வந்துனக்கு கூடை பிடிக்கும், எங்களுக்கும் அதற்குள்ளே இடம் இருக்கும். தேவதை வம்சம் நீயோ, தேனிலா வம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ.
அப்புறம் நவலட்சுமிபுரம் மலர், கேம்லாபாத், நீங்களும் உங்களை மேடைக்கு அழைக்கிறோம். டீச்சர் வாங்க.